Hello friends, welcome back to enjoy your education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலக கருணை தினம் செப்டம்பர் ஐந்து. உலக கருணை தினம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் பல நாடுகளில் கொண்டாடப்படுகிறது. உலக கருணை தினம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் பல நாடுகளில் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக வளரும் நாடுகளின் வறுமை, பொருளாதாரம் மற்றும் கலாச்சார பிரச்சனைகளால் மக்கள் அவதியுறுகின்றனர். இவர்களின் துயரங்களை மனிதாபிமான அடிப்படையில் துடைக்க வேண்டும் என்றும், வாழ்நாள் முழுவதும் சேவை செய்து வந்த அன்னை தெரசாவின் நினைவு தினத்தை நினைவு கூறும் வகையிலும் இத்தினம் ஐநா சபையால் அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக வளரும் நாடுகளில் வறுமை, பொருளாதாரம் மற்றும் கலாச்சார பிரச்சனைகளால் மக்கள் அவதியுறுகின்றனர். இவர்களின் துயரங்களை மனிதாபிமான அடிப்படையில் துடைக்க வேண்டும் என்றும், வாழ்நாள் முழுவதும் சேவை செய்து வந்த அன்னை தெரசாவின் நினைவு தினத்தை நினைவு கூறும் வகையிலும் இத்தினம் ஐநா சபையால் அறிவிக்கப்பட்டது. நன்றி, வாழ்க வளமுடன்.